ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு வீடியோ காட்சியானது ரொம்ப ரொம்ப அபூர்வமான காட்சின்னு சொல்லலாங்க. இன்னும் ஒரு நாள் மட்டும்தான் இருக்குது தைப்பூசத்திற்கு. அப்படி தைப்பூசத்தின் பொழுது முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்காக சித்தர்கள் அரூபமாக காட்சி தந்து ஒரு அற்புதமான வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருந்தது. பொதுவாகவே சித்தர்கள் இன்னும் பூமியில் வாழ்ந்து கொண்டு தாங்க இருக்காங்க. இவர்கள் ஒவ்வொரு விதமான விசேஷ நாட்களின் பொழுதும் கடவுளை வழிபாடு செய்வதற்காக அரூபமான உருவம் எடுத்து ஆலயங்களுக்கு வந்து தரிசனம் வந்து செய்யறாங்க. ஆனாலுமே கூட மனிதர்களுடைய கண்களுக்கு இவர்கள் புலப்படுவதே கிடையாதுங்க. இப்படி தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கும் சித்தர்களுக்கும் இடையே இருக்கக்கூடிய தொடர்பு என்ன, ஏன் சித்தர்கள் வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யறாங்க அப்படின்ற சில சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1500 ரூபாய் மதிப்பு கொண்ட ஒரிஜினல் கருங்காலி மாலை நம்ம கிட்ட 1100 ரூபாய் மட்டுமே. பாலிஸ்டர் மாலையும் நம்ம கிட்ட இருக்கு. 8 mmல பாலிஸ்டர் மாலை வேணும்னா 1400 ரூபாய் வரும். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம கிட்ட கிடையாதுங்க. ரொம்ப நம்பகத்தமையா தினமும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. மாலையிலேயே பல வகை இருக்குங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மாலை இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காதுங்க. CONTACT 8870107527.
தமிழ் கடவுளான முருகப்பெருமான் சித்தர்களுக்கு எல்லாம் சித்தர் என்று போற்றப்படக்கூடியவர். இவரை வழிபாடு செய்யக்கூடிய வகையில் சித்தர்கள் அவ்வப்போது முருகனுடைய ஆலயங்களுக்கு வந்து செல்வது வந்து வழக்கமான ஒரு விஷயந்தாங்க. இருப்பினும் கூட தற்போது தைப்பூச திருவிழா நடைபெற இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக சித்தர் ஒரு அரூபமான ஒரு உருவத்தில் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. இந்த ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது அனைவருமே முருகப்பெருமான மனதார வந்து வேண்டிக்கோங்க. சித்தருடைய ஆசியும் முருகனுடைய ஆசியும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா முருகப்பெருமானுக்கும் சித்தருக்கும் நிறைய தொடர்பு இருக்குங்க. சொல்லப்போனால் அறுபடை வீடுகளில் ஒரு படை வீடாக இருக்கக்கூடிய நம்ம பழனி முருகன் சிலை வந்து வடிவமைத்ததே போகர் அப்படின்ற ஒரு சித்தர் தான். சித்தருடைய கைவண்ணத்தில் நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுடைய முருகன் சிலைக்கு வந்து கிடைச்சிருக்கு. அதாவது ரொம்பவே பெருமைக்குரிய சிலை அப்படின்னு கூட நம்ம சொல்லலாங்க. இப்படி சித்தர்களுடைய கைவண்ணத்தில் எழுந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானை பற்றிய சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் தவறாமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு முருகனுக்கே உரிய மந்திரமான ஓம் சரவணபவ என்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து பதிவு செய்துடுங்க. என்னதான் முருகப்பெருமான தமிழ் கடவுள் அப்படின்னு நம்ம சொன்னாலுமே கூட அனைத்து நாடுகளிலுமே முருகனுடைய சிலையானது வைத்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்குது. இதற்கு ஒரு சிறந்த உதாரணம்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவில் இருக்கக்கூடிய பத்துமலை முருகன் தாங்க. இந்த பத்துமலை முருகன் ஆலயத்தில் தைப்பூச திருவிழாவின் பொழுது மட்டும் எங்கிருந்து தான் அவ்வளோ பக்தர்களுடைய கூட்டம் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே விசேஷமாகவும் கோலாகலமாகவும் அந்த நாட்டில் வந்து கொண்டாடுவாங்க. தைப்பூசத்தின் பொழுது முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து காவடி எடுப்பது, அலகு குத்துதல் மற்றும் பால்குடம் எடுத்தல் போன்ற பல பிரார்த்தனைகள் வந்து செய்துட்டு இருக்காங்க. கோடி யுகங்களாக வாழக்கூடியவர்கள் தாங்க சித்தர்கள். ஆனால் இன்றைய மனிதனுடைய ஆய்வாளர்களால் ஏறத்தாழ 9000 ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த மகானாக கருதப்படக்கூடியவர் தான் முருகக் கடவுள். அதாவது தமிழ் மொழியை வடிவமைத்ததால தான் இவர் தமிழ் கடவுள் அப்படின்ற ஒரு சிறப்பையும் வந்து பெற்றார் அப்படின்னு சொல்லப்படுது. வயதாக கூடிய நிலையை நிறுத்தி என்றும் குமரனாகவும் அழகனாகவும் நீண்ட காலம் ஏறத்தாழ 4000 ஆண்டுகள் பூத உடலோடு வாழ்ந்து காட்டிய மகான் அப்படின்ற பெருமையும் வந்து இவருக்கு உண்டுங்க. பெரும்பாலும் சித்தர்களுக்கும் முருகக் கடவுளுக்கும் நிறைய நெருங்கிய தொடர்பு காணப்படுதுங்க. அதாவது சரம் என்றாலே மூச்சு. இந்த சரத்தை வயப்படுத்தினால் காலத்தையும் வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் வெல்லலாம் அப்படின்றது தான் இவருடைய மிக சிறந்த தத்துவம். அப்படி சரத்தை எல்லாம் வனப்படுத்தி காட்டியதால தான் இவர் சரவணன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயரையும் வந்து பெற்றிருக்காரு. அகத்தியர், போகர், ஔவையார், அருணகிரிநாதர், நக்கீரர், வள்ளலார் உள்ளிட்ட பல மகான்கள் இவரிடம் வந்து நிறைவு தீட்சை வந்து பெற்றிருக்காங்க. இப்படி நிறைவு தீட்சை பெற்று மரணமில்லா பெருவாழ்வு எய்திய மகான்களும் வந்து காணப்படுறாங்க. உலகுல முருகனை வணங்காத தமிழர்கள் பார்த்தீங்கன்னா எந்த நாட்டிலையுமே கிடையாதுங்க. இப்படி முருகனுடைய அருமை பெருமைகளை வந்து தெரிஞ்சிக்காதவங்களும் யாருமே கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு முருக கடவுள் வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தவருங்க. பொதுவாகவே சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்னாடி இறைவன்கிட்ட வழிபாடு செய்வாங்களாம். அப்படி இறைவனை வழிபாடு செய்வதற்காக அவர்களால் அமைக்கப்பட்ட ஒரு தெய்வம் தாங்க முருகப்பெருமான். இதுல இருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் முருகப்பெருமானுக்கும் சித்தருக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு ஆனது இருக்குன்னு. சித்தர்களுடைய ஒவ்வொரு விதமான செயல்பாடுகளுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கப்பட்ட கடவுள்னா அது முருகப்பெருமான் தான். அப்படிப்பட்ட முருக கடவுளை தைப்பூச நாளில் நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிகப்பெரிய நன்மைகளை வந்து பெற முடியும். எப்படி மனிதர்கள் வந்து இவ்வளவு நன்மைகளை அடைவதற்கு தைப்பூச திருநாளர் வெகு விமர்சையாக கொண்டாடுறோமோ அதே போலதாங்க சித்தர்களும் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்காக ஒரு அரூபமான உருவகம் எடுத்து வந்து காட்சி கொடுக்கறாங்க. இப்படி ரொம்பவே சக்தி வாய்ந்த இந்த நாளில் முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்காக பல்வேறு விதமான சித்தர்களும் இது போல வந்து காட்சி கொடுப்பாங்க.
இப்படியே இருக்கக்கூடிய காட்சிகளானது ஒரு அபூர்வமான காட்சின்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அனைவராலும் கண்டு கழிக்க முடியாத ஒரு மிக ரகசியமான ஒரு காட்சின்னு கூட சொல்லலாம். அந்த ஒரு காட்சியை இந்த ஒரு பதிவின் மூலமாக நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சித்தர்கள் ஓரிடத்துல நிலையாக வாழக்கூடியவர்கள் கிடையாதுங்க. ஒவ்வொரு இடமாக காட்சி கொடுக்கக்கூடியவர். நம்ம எந்த இடத்துல இருந்து பார்த்தாலும் சித்தர்களுடைய ரூபமானது காணப்படும். கல்லினால் பிரதிஷ்டை செய்து கட்டிய எத்தனையோ கோவில்கள் இப்போது சிதலமடைந்து காணப்படக்கூடிய நிலையில சுமார் 5000 ஆண்டுகளுக்கு முன்பு அகத்தியரின் சீடரான போகர் சித்தரால் உருவாக்கப்பட்ட பழனி மலையில் இருக்கக்கூடிய விக்கிரகமும் அந்த மலைக்கோவிலும் இன்னும் அப்படியே இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்தர்களுடைய மகிமை என்று தாங்க சொல்லணும். தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் செய்த விபூதியும் சந்தனமும் தீர்த்தமும் நோய்களை தீர்க்கக்கூடிய அருமருந்தாகவே திகழ்கிறது. இதற்கு முக்கியமான காரணமாக பார்க்கப்படக்கூடியது போகர் சித்தருடைய கைவண்ணம் தாங்க. கலியுக வரதன் என்று சொல்லக்கூடிய முருகப்பெருமானுடைய மூன்றாம் படை வீடாக காணப்படக்கூடியது தாங்க பழனிமலை. பழனி மலையை திரு ஆவினன்குடி என்றும் சித்தன் வாழ்வு என்றும் ரொம்பவே பக்தர்கள் பயபக்தியோடு அழைச்சிட்டு இருக்காங்க. முருகப்பெருமானுக்கு உரிய அறுபடை வீடுகளில் முதல் படை வீடு திருப்பரங்குன்றம் எப்படி வைகாசி விசாகத்திற்கு முக்கியமான பெயர் பெற்றதோ அதே போல முருகனுடைய இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்திற்கு எப்படி புகழ் பெற்றதோ அதே போலதாங்க மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடிய பழனிமலை தைப்பூசத்திற்கு ரொம்ப ரொம்ப பெயர் பெற்றதுன்னு சொல்லலாம். இப்படி தைப்பூசத்தின் பொழுது பக்தர்களுடைய கூட்டமானது இந்த மலைக்கோவில்ல அலைமோதும் அப்படின்னு கூட சொல்லலாம். பக்தர்கள் முருகப்பெருமானுக்காக நிறைய நேர்த்தி கடன்களை செலுத்துவதற்கு ரொம்பவே முக்கியமான நாளாக இந்த தைப்பூசம் தாங்க பார்க்கப்படுது. தைப்பூச நாளில் முருகப்பெருமானை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு எண்ணற்ற நன்மைகளானது கிடைக்கும். அந்த நன்மைகள்லாம் பற்றி நம்ம நிறைய பதிவுகள் ஏற்கனவே போட்டிருக்கோம். எப்படியெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்யணும், எந்த நேரத்தில் வழிபாடு செய்யணும், அவருக்கு பிடித்த நெய்வேத்தியங்கள் என்ன அப்படின்ற பற்றி நிறைய தகவல்கள் அந்த வீடியோக்களில் இருக்குது. இன்னும் நீங்கள் அந்த வீடியோலாம் பார்க்கல அப்படின்னா சேனலை விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. இப்படி முருகனுக்கு உரிய சிறப்பான தலமாக பார்க்கப்படக்கூடிய அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடாக காட்சி தரக்கூடிய இந்த அற்புதமான பழனிமலை தைப்பூசத்திற்கு ரொம்ப ரொம்ப விமர்சையானது. அதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படக்கூடியது போகர் அப்படின்றக்கூடிய சித்தர் தாங்க. இன்றளவும் இந்த சித்தருடைய பெயரானது நிலைத்து இருக்கக்கூடிய அளவுக்கு அவர் வடிவமைத்த சிலையும் அவருடைய மகிமையும் தாங்க காரணம். அந்த வகையில பார்க்கையில சித்தர்களுக்கும் முருகப்பெருமானுக்கும் எவ்வளவு நெருங்கிய தொடர்பு இருக்கு அப்படின்றத இதன் மூலமாவே நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அந்த வகையில முருகப்பெருமானுக்கும் சித்தர்களுக்கும் இடையே எவ்வளவு தொடர்பு இருக்கு, முருகனை சித்தர்கள் எப்படியெல்லாம் வழிபட்டிருக்காங்க அப்படின்றத பத்தி நிறைய தகவல்களை இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இது போன்று இன்னும் நிறைய இடங்களில் சித்தர்கள் வந்து காட்சி கொடுக்கக்கூடிய அந்த அற்புதமான வீடியோ காட்சியும் வந்து பார்க்கறதுக்காக நம்மளுடைய சேனலோட எப்போதுமே வந்து இணைந்திருங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் வந்து ஏற்கனவே வந்து வீடியோக்களை வந்து பதிவேற்றம் செய்திருக்கோங்க. இன்னும் நம்ம சேனலை பார்க்கல அப்படின்னா சேனலை ஒன்ஸ் விசிட் பண்ணி வீடியோக்களை எல்லாம் பார்த்து பயன்பெற்றுக்கோங்க. மீண்டும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களோட மற்றொரு ஆன்மீக பதிவில் சந்திக்கலாம்.